நலம், உயிர் நலம் என மூன்று பாகங்களாக பிரித்து போடப்பட்டுள்ளது. மூன்று நிலைகளை பற்றி யாம் விளக்க கடமைப்பட்டுள்ளோம். உடல் நலம் இறைவனால் படைக்கப்பட்ட உடலினை பேணிகாக்க வேண்டும். அதற்கு தூய உணவு எது என்று தேர்ந்தெடுத்து உண்டு நாம் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். உணவு முறைகளை பற்றி தெளிவாக யாம் கூறியுள்ளோம். கூடுமானவரை பின்பற்ற வேண்டுகிறோம். உணவு முறை சரியாக அமைந்துவிட்டால் உடல் நலம் காக்கப்படும். அதாவது நோய் நொடியின்றி வாழ முடியும். உணவு உடல் நலனை பாதுகாக்க வல்லது. மனநலம் இது நம் அறிவை கொண்டு செயல்படும் முறையாகும். பல புத்தகங்களை படித்தும் அனுபவத்தையும் சேர்த்து வழங்கப்பட்டுள்ளது. இது பொது அறிவு பெட்டகமாகும். பொது அறிவும் பட்ட அறிவும் சேர்ந்து மனம் எப்போதும் மகிழ்ச்சியாயிருக்க ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. தாங்கள் இதில் கண்டுள்ள நல்ல பல விஷயங்களை வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டப்படுகிறது.